பிருகு முனிவருக்கு கர்வம் ஏன் தலைக்கு மேல இருந்ததுன்னா, அவரோட பாதத்துல ஒரு ஞானக்கண் இருந்துதான். அந்த ஞானக்கண் மூலமாக அவர் எதிர்காலத்தை உணர்ந்து கொள்ளும் சக்தி பெற்றிருந்தாராம். இந்த சக்தி அவருக்கு இருந்ததால எல்லாரையுமே ஏளனமா பேசி மட்டம் தட்டுறதே அவருக்கு வேலையா இருந்ததாம். இப்பேற்பட்ட பிருகு முனிவருக்கு சரியான பாடம் கற்பிக்கணும்னு ஸ்ரீமன் நாராயணன் நேரத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாராம். இப்போ பிருகுமுனிவர்கிட்ட எல்லாரும் கேட்டாங்க இல்லையா, யாருக்கு நாம யாகத்தின் பலனை கொடுக்கறதுன்னு. அப்போ பிருகுமுனிவர் சொல்றாராம், நான் போய் மூன்று லோகத்தையும் பார்த்துட்டு வரேன், மூன்று பேர்ல யார் பொறுமைசாலியோ அவங்களுக்கே இந்த யாகத்தின் பலனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாராம். முதல்ல பிரம்மலோகத்துக்கு போறாராம் பிருகுமுனிவர். போனா அங்க சரஸ்வதி தேவியோட பிரம்மா இருந்தாராம். தனிமையில அங்க இருக்கும்போது இவரு அனுமதி பெறாமலே உள்ள போயிட்டார். இதனால கோபம் கொண்டு கண்டித்தாராம் பிரம்மர். உடனே இவருக்கு தான் டக்கு டக்குன்னு கோபம் வரும்ல, உடனே பிரம்மாவுக்கே சாபம் கொடுத்தாராம், இனிமே பூலோகத்துல உனக்கு பூஜையே கிடையாது அப்படின்னு சொன்னாராம்.